சமயம் தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். தாவேக்காவோட இரண்டாவது மாநில மாநாட்டில் Vijay வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை அங்கிள்னு கூப்பிட்டது ரொம்ப விமர்சிக்கப்பட்டது. இதை வந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பிரபலங்களும் அவருக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் கருத்து சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு உதாரணத்துக்கு எடுக்கிறோம்னா, நடிகர் சூர்யா அவர்கள் ஒரு கண்ணியத்தோட பேசியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி கடந்து போயிட்டாரு. கே எஸ் ரவிக்குமார் அவர்களோ அவர் வந்து இயல்புலேயே ஒரு அங்கிள்னு சொல்லக்கூடியவராக இருக்கலாம், இது வந்து எனக்கு அநாகரிகமா தெரியல அப்படின்னு சொல்லி கடந்து போயிட்டாரு. இந்த மாதிரி விஜயோட பேச்சுக்கு ஆதரவாகவும் எதிர்ப்பாகவும் பல்வேறு தரப்பிலிருந்து கருத்துக்கள் வந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில இயக்குனர் ameer அவர்கள் விஜய்க்கு எதிரான ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறத நம்ம பார்க்கலாம். இந்த தாவேக்காவோட இரண்டாவது மாநில மாநாடு குறித்து இயக்குனர் ameer அவர்கள் சொல்லும் போது இந்த பவுன்சர்களோட பிரச்சனையை ரொம்ப பெருசா பேசிட்டு இருக்காங்க. ஆனா ஒரு நாணயத்துக்கு இரண்டு பக்கம் இருக்க மாதிரி அதை இந்த இந்த பிரச்சனையை இரண்டாவும் பார்க்கலாம். இப்போ சம்மந்தப்பட்டு ஓடி வர்ற ஒரு நபர் வந்து அவரோட ரசிகரா இல்லாம வேற யாராவது இருந்து விஜய்க்கு காயம் ஏற்படுத்துறாரு அப்படின்னு வச்சுப்போமே, அப்போ இத்தனை பவுன்சர்கள் இருந்து அந்த இடத்துல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? ஒரு ஒய் செக்யூரிட்டி பாதுகாப்புள்ள ஒரு நபருக்கு இவ்வளவு அலட்சியமா ஒரு பவுன்சர்கள் இருக்கலாமா அப்படின்னு அவங்க பக்கம் தான் கேள்வி எழுந்திருக்கும். அதனால ஓடி வந்த ரசிகர் மேலேயும் குறை சொல்ல முடியாது. அவர் ஒரு சிலாகிப்புல ஒரு நடிகரை பார்க்கறதுக்காக இல்ல தன்னுடைய தலைவனை பார்க்கறதுக்காக அவ்வளவு ஓடி வந்திருப்பாரு. அதனால ரசிகரையும் குறை சொல்ல முடியாது, அதே நேரத்துல பவுன்சரையும் குறை சொல்ல முடியாது. இதெல்லாம் அரசியல் மயப்பட அவங்களே பழகிப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் இந்த வழக்குல Vijay அவர்களை முதல் குற்றவாளியா காவல்துறை சேர்த்தது ரொம்ப நியாயமன்றது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா ஒரு அரசியல் கட்சி நிகழ்வுல இந்த மாதிரி பல சச்சரவுகள் நடக்கும், இதுக்கு கட்சியோட தலைவரா இருக்கக்கூடிய Vijay அவர்களையே முதல் குற்றவாளியா சேர்க்கிறது நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் ஒரு பொதுவெளியில பேசும்போது அந்த நபர் இருக்கக்கூடிய ஒரு பதவிக்கு நம்மளோட மரியாதையை கொடுத்தாகணும். ஒரு உதாரணத்துக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்களை நான் நேர்ல எங்கேயோ ஒரு விமான நிலையத்திலேயோ இல்ல அவரோட வீட்லயோ எங்கேயோ சந்திச்சேன்னா அண்ணன் தான் பர்சனலா கூப்பிடுவேன். ஆனா Vijay அவர்கள் ஒரு அங்கிள்னு கூட கூப்பிட்டு இருந்திருக்கலாம், ஒரு பர்சனல் ரிலேஷன்ஷிப் அவங்களுக்கு கூட இருந்திருக்கலாம். ஆனா ஒரு நடிகரா இல்லாம ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவரை விமர்சிக்கும் போது அத்தனை பேர் கூடியிருக்க ஒரு இடத்துல அங்கிள்னு அப்படி சொல்லக்கூடாது. அவர் விரைவில் பக்குவப்பட்டு கண்டிப்பா அரசியலை கத்துப்பாரு. அது மட்டும் இல்லாம ரசிகர்கள் எல்லாருமே இந்த கிரீஸ் தடவை இருந்தா கூட அந்த ரேம்ப் வாக் Vijay நடக்கிற அந்த மேடை மேல வந்து எல்லாருமே ஓடி வந்தாங்க. இதெல்லாம் அவரோட ரசிகர்களும் தொண்டர்களும் பக்குவப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் ஒவ்வொரு மாநாட்டிலையும் வந்து ஒரு ஏதாவது பேசி ஒரு விமர்சனத்துக்குள்ளாகி அந்த விமர்சனத்துக்கு எல்லாருமே பதில் சொல்லிக்கிட்டே கொண்டு போயிட்டு இருந்தா ஒரு ஆக்கப்பூர்வமான அரசியலா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா நம்ம ஒரு அரசியல் மாநாடு போடுறோம், அப்போ அந்த நம்மளுடைய கொள்கையை சொல்லி அதை சுற்றின விவாதத்தை தான் கொண்டு போகணும். அதுக்கு பதிலாக ஏதோ ஒரு அரசியல் மாநாடு போட்டோம் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன வேணா பேசிட்டு நம்மளுடைய பேச்சை மீண்டும் மீண்டும் விமர்சனத்துக்குள்ளாகிறது சரியா இருக்காது அப்படின்னு சொல்லியிருக்காரு. Vijay அவர்கள் குறித்து ameer ஏகப்பட்ட கருத்துக்களை சொல்லியிருக்காரு. இந்த கருத்துக்களை உங்களுக்கு உடன்பாடு இருக்கா, இல்ல நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
வாரிசு ஷூட்டிங் அப்ப நான் கண்ணு முன்னாடி பார்த்தது. பேசிக்கிட்டு இருக்கும்போது ரொம்ப அனுபவிச்சிருக்காங்க சார், இது ஏதாவது திருப்பி பண்ணோம் சார், திருப்பி ஏதாவது பண்ணோம் சார் சொல்லிட்டே இருப்பாரு. ஜென்ரலா எந்த மனுஷனுமே இப்படிலாம் யோசிக்க மாட்டாங்க. ஏன்னா சினிமாவில் நம்ம இருக்கோம் இல்லையா, அடுத்தவங்க கஷ்டத்தை புரிஞ்சுக்கிறதுங்கிறது பயங்கர ப்ரிப்பரேஷனுங்க, பயங்கர டெடிகேஷன். தண்ணி குடிக்க கூட போக மாட்டாராங்க. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் சொன்னா, இப்ப நீ மூணு மணி நேரம் உட்காந்து ஏதாவது கேட்பீங்களா?
கேட்க யாரா இருந்தாலும் கேட்க.
யாருமே கேட்க மாட்டோம். மூணு மணி நேரம் அ- அசையாம உட்காந்துருப்பாருங்க. மெனக்கட்டு உட்காந்து ஒவ்வொரு ஷாட் நாங்க இங்க நடிச்சிட்டு இருப்போம், அவர் உட்காந்து உட்காந்து ஒரு வாட்டி இந்த சிக்லெட்டை தூக்கி தூக்கி போட்டு போட்டு ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருப்பாரு. தன்னோட பர்ஃபார்மன்ஸ் மட்டும் கிடையாது, ஏன்னா இது தன்னோட படம், தன்னை நம்பி தான் ஆடியன்ஸ் வராங்க உள்ள, இது டோட்டல் குரூவுக்கு நம்ம தான் ஹெட்டு அப்படிங்கிற வரைக்கும் அவருக்கு கிளியரா தெரியுது.